கொஞ்சம் தமிழே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, நீ ஆட்சியாளரிடம் போய் சொல்லு, நீ போய் சொல்லு.
அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும் என்று கூறி, நாம் இங்கே ஒன்று கூடியிருப்பது எதற்காகவென்றால், தமிழகத்தில் இன்று மதுவை குடித்து மக்கள் மாண்டு போகின்ற காட்சியை அரசு மதுக்கடையை நடத்துகின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அரசு மதுக்கடைகளிலும் டாஸ்மாக் ஒயின் ஷாப்புகளிலும் அங்கே போலியாக தயாரிக்கப்பட்ட மதுக்கள் விற்பனை செய்யப்படுகின்றது. அதனால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த மதுவால் நாட்டிற்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வரலாம். இந்த மது இந்த நாட்டில் எப்பொழுது ஒழிக்கப்படுகின்றதோ, முற்றிலுமாக எப்பொழுது அழிக்கப்படுகின்றதோ, அதுவரைக்கும் Manithaneya Makkal Katchi தொடர்ந்து போராடும். மது கடைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மலரட்டும் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், எல்லா புகழும் இறைவனுக்கு, இறுதி வெற்றி நமது அணிக்கு. மறியல் போர் மறியல் போர், மது கடை மறியல் போர், வேண்டாம் வேண்டாம், மது கடைகள் வேண்டாம், வேண்டும் வேண்டும், பூரண மதுவிலக்கு வேண்டும். மாநில அரசு மாநில அரசு, மது கடைகளை திறக்காதே, பொதுமக்களை சீரழிக்காதே. பெரியார் அண்ணா வாழ்ந்திட்ட பண்பாட்டு தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளா? வெட்கக்கேடு வெட்கக்கேடு. காந்தி பிறந்த தேசத்தில் காந்திய சிந்தனைகள் இல்லையா? காந்தி வெறுத்த சாராயத்தை கடையிறுத்து இருக்கலாமா? சாராயம் விற்ற காசுகள் இலவச திட்டங்கள் தேவையா? குருதி நீரல் கருகின்றது மருத்துவ காப்பீடு ஒரு கேடா? அந்த அந்த பரிதாபம் குடலில் உழைக்கும் காசிலே, குடும்ப தலைவன் டாஸ்மார்க்கிலே, குடும்ப தலைவி கண்ணீரிலே, மக்களின் ஆரோக்கியம் சீரழிந்தால்
நாடு எப்படி முன்னேறும்? ஐயா ஐயா கலைஞரே, ஐயா ஐயா கலைஞரே, முற்போக்கு வசனம் எழுதியவரே, டாஸ்மாக் கடைகள் நியாயம் தானா? பெரியார் என்ன கொள்கைகளா? நீதி பேசும் கலைஞரே, நெஞ்சுக்கு நீதி இதுதானா?